எல்லையற்ற அவதூறுகளை தொடர்ச்சியாக பரப்பிக் கொண்டிருந்த மீடியா மாபியாக்களுக்கு இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு அதிர்ச்சி அளித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு ஒற்றை தலைமையாக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார். இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி எழுபத்தைந்து தொகுதிகள் இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால் பிரச்சாரம் முடிந்திருக்கிறது. திமுகவை வீழ்த்துவதற்கு இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்திருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரிகளை மட்டுமல்ல துரோகிகளையும் ஒழிப்போம் என்ற உறுதியை எடுத்திருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஒரு சாதாரண தொண்டனையும் சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு தொடங்கிய இந்த விருப்ப மனுவில் ஒரு நாளில் மட்டும் ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஏழு விருப்ப மனுக்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் விருப்ப மனு தந்திருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான செய்திகளை இந்த ஊடக மாபியாக்கள் யாரிடமோ பெற்ற கூலிக்காக ஓங்கி உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளோ தொண்டர்களோ அச்சப்படவில்லை. இந்த தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விடியா ஸ்டாலின் ஆட்சியை ஒழித்து கட்டும். தமிழ்நாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை மீண்டும் அமைப்போம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆவடி குமார். பல்வேறு கருத்துக்களை நாள்தோறும் பேசி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய திருப்பத்தை உருவாக்கிய செய்திகளை நாம் பார்க்க போகிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பதில் மற்ற எந்த கட்சிகளையும் விட வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் தேர்தல் களத்தை வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டு விட்டது, பிரச்சனைகள் இருக்கிறது, ஒன்றுபடவில்லை என்றெல்லாம் திமுக ஆட்சியின் அதிகாரத்தில் இன்றைக்கு ஆட்டம் போட்டு வரும் மீடியா மாஃபியாக்கள் உருவாக்கிய பிம்பத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு சுக்கு நூறாக தகர்த்தெறிந்திருக்கிறது. கற்பனையில் கதை அளந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது, குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மீது எல்லையற்ற அவதூறுகளை தொடர்ச்சியாக பரப்பிக் கொண்டிருந்த மீடியா மாபியாக்களுக்கு இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு அதிர்ச்சி அளித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் என்பதை உலகுக்கு ஓங்கி உரைத்திருக்கிறது. இந்த கட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு ஒற்றை தலைமையாக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார் என்பதை உலகுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழு மீண்டும் அறுதியிட்டு சொல்லியிருக்கிறது. இந்த பொதுக்குழுவில் பல்வேறு சோதனைகள், சாதனைகள் விவாதிக்கப்பட்டன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் அவர்கள் கட்சிக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனைகளையே தீர்க்க முடியாமல் இப்பொழுதுதான் உடன்பிறப்பே வா என்று நூறு தொகுதிகளில் இருக்கின்ற உடன்பிறப்புகளை வேண்டி வேண்டி அடைத்து அவர்கள் சரிப்படுத்துவதற்காக, சமப்படுத்துவதற்காக அவர்களுக்கு பரிசுகளை வழங்கி எப்படியாவது பணியாற்றுங்கள் என்று இன்றைக்கு இப்பொழுதுதான் கட்சியையே அவர்கள் புனரமைக்க புறப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதும் நூற்றி எழுபத்தைந்து இடங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மக்களை சந்தித்து மக்களுடைய உணர்வுகளை உள்வாங்கி கழகத்தினுடைய நிலைமைகளை எடுத்து சொல்லி ஒரு மாபெரும் மக்கள் சந்திப்பை நிகழ்த்தி மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம் என்ற உறுதியை எழுச்சியோடு தன்னுடைய புரட்சி பயணத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் நூற்றி எழுபத்தைந்து தொகுதிகள் இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால் பிரச்சாரம் முடிந்திருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் முப்பத்தைந்தாயிரத்திலிருந்து நாற்பதாயிரத்திற்கு மேற்பட்ட மக்களை அவர் சந்தித்து திரும்பியிருக்கிறார். இன்னும் ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகள் அவர் சென்று சேர வேண்டிய தொகுதிகளாக இருக்கின்றன. அதையும் இந்த மழைக்காலமும் தட்பவெப்பநிலை மாறியவுடன் அதையும் செய்து முடிக்கின்ற உறுதியோடு அவர் தன்னுடைய முதல் சுற்று மக்கள் சந்திப்பை முடித்திருக்கிறார். அதை போலவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எழுச்சியோடு இருக்கிறது என்பது மட்டுமல்ல, தேர்தலை சந்திப்பதற்கு தேவையான அணிகளை உருவாக்கி இருக்கிறது என்பதை, திமுகவை வீழ்த்துவதற்கு இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் தனித்து போட்டியிட்டு பிரிந்து இரண்டு அணிகளாக போட்டியிட்டதால் திமுக கூட்டணி பலமான தோற்றம் என்ற பெயரை பெற்றது. திமுக எல்லா இடங்களிலும் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலை வந்தது. அதற்கு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி இரண்டுக்கும் இடையே ஏற்பட்ட பிளவு, இரண்டு அணிகளும் தனித்தனியாக போட்டியிட்டதால் ஏற்பட்ட பாதிப்பு என்பதை உணர்ந்து இன்றைக்கு ஓர் அணியாக தேர்தல் களத்திற்கு இன்றைக்கு மீண்டு வந்திருக்கிறோம். எனவே கூட்டணி என்பது போதுமானது, உறுதியானது என்ற நிலையில் இருந்தாலும் இன்னும் பல்வேறு கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சியை நாடி வருகின்ற, கூட்டணியில் சேருகின்ற ஒரு நிலை இருக்கிறது. அதை ஒட்டி மெகா கூட்டணி அமைக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் நடவடிக்கை எடுத்து வருகிறார். இது ஒருபுறம் இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி என்று அறிவிப்பை இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் அறிவித்த நொடியிலிருந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் என்றால் பதினெட்டு மணி நேரம் களத்தில் இருக்கிறார், மக்களோடு இருக்கிறார். கரூர் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலிவாங்கப்பட்ட நிகழ்வாக இருந்தாலும் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஒன்பது பேர் கள்ளச்சாராயம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் விற்ற அந்த கள்ளச்சாராயத்தை அருந்தி இறந்ததாக இருந்தாலும், அதை போலவே தஞ்சை டெல்டா பகுதியில் விவசாயம் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் கண்ணீரில் மிதந்த சூழ்நிலையாக இருந்தாலும், விவசாயிகள் உற்பத்தி செய்த நெல் மழையில் வீதியில் கிடந்த காட்சியெல்லாம் நேரடியாக சென்று பார்த்து உடனடியாக இந்த கையாலாகாத அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து ஊடகங்களே அதை பற்றி சிந்திக்காத இருந்த நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் களத்திற்கு சென்று உலகத்தின் பார்வையில் அதை கொண்டு வர வைத்தார். இப்படி எல்லா நேரங்களிலும் ஒரு தொகுதியில் எடப்பாடியார் பிரச்சாரத்திற்கு போகிறார் என்றால் அந்த தொகுதியில் இருக்கின்ற பல்வேறு தரப்பட்ட பொதுமக்களை, நிர்வாகிகளை, அங்கிருக்கின்ற சமூக ஊழியர்களை, பொதுநலம் நாடுபவர்களை எல்லாம் சந்தித்து பேசுகின்ற, அங்கே இருக்கின்ற மக்களை சந்தித்து கள நிலவரத்தை தெரிந்து கொள்ளுகின்ற ஒரு சிறப்பான செயலை தொடர்ந்து செய்து வருகிறார். எந்த தலைவரும் தமிழ்நாட்டில் இதுபோல் எளிமையாக பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு இன்றைக்கு ஒரு எளிமையான முதலமைச்சராக பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பிறகு மக்களை இணக்கமாக அணுக்கமாக அணுகுகின்ற ஒரு முதலமைச்சராக, ஒரு அரசியல் தலைவராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை மக்கள் பார்க்கிறார்கள். ஒரு காலத்தில் சொன்னார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிடித்து விடலாம், அதன் ஒற்றை தலைமுறையாக உயர்ந்து விடலாம், பொதுச் செயலாளராக மாறிவிடலாம், ஆனால் மக்களை சந்திக்க முடியாது, மக்களை இவருக்கு தெரியாது, இவரை மக்களுக்கு தெரியாது என்றெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொத்தடிமைகளாக மாறிப்போன சில ஊடக வாய் வியாபாரிகள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அதையெல்லாம் முறியடித்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் மக்கள் அறிந்த, மக்கள் விரும்புகின்ற, மக்கள் முதலமைச்சராக கருதுகின்ற ஒரே மனிதர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை இன்றைக்கு அரசியல் களம் உணர்ந்திருக்கிறது. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் எப்பொழுது தேர்தல் நடந்தாலும் முதலமைச்சர் ஆவார் என்று மக்கள் பேசுகின்ற ஒரு நிலை வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தன்னுடைய எண்பது சதவீத பிரச்சார பயணத்தையே நிறைவு செய்திருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அடுத்து தன்னுடைய அரசியல் வியூகத்தை, தேர்தல் வியூகத்தை இன்றைக்கு பொதுக்குழுவின் வழியாக உறுதிப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு சென்னையில் கூடியது. எல்லோரும் நினைத்தார்கள், இது ஏதோ ஒரு பெரிய பிளவை நோக்கி போகிறது, பிரச்சனைகளை உருவாக்கப் போகிறது என்றெல்லாம் இன்றைக்கு அரசியல் ஆருடம் சொல்லுகிறோம் என்ற பெயரில் அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருந்த ஊடக மாப்பியாக்கின் கொத்தடிமைகள் பல்வேறு செய்திகளை பரவவிட்டார்கள். ஆனால் அந்த செய்திகளை எல்லாம் சுக்கு நூறாக்கிவிட்டு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு அமைதியாக, ஆரவாரமாக, எழுச்சியாக, எல்லோரும் உணர்ச்சி வயப்பட்டவர்களாக உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெரும்பான்மை பெற்ற ஆட்சி அமைப்போம் என்பதை அறுதியிட்டு சொல்லியிருக்கிறது. அதில் எந்த சமரசத்திற்கும் நாங்கள் இடம் தரப்போவதில்லை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முதலமைச்சராக உருவாக்குகிறது என்பதை சொன்னதோடு அதனுடைய உட்பொருள் என்னவென்றால், புரட்சி தமிழர் எடப்பாடியாரை ஏற்பதற்கு மறுப்பவர்கள் யாருக்கும் இந்த கூட்டணியில் இடம் இல்லை என்ற செய்தியை அதற்கு யார் முயற்சித்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள் என்பதை இந்த பொதுக்குழு உறுதியாக சொல்லியிருக்கிறது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் முதலமைச்சர். புரட்சி தலைவர் வழியில், புரட்சி தலைவி அம்மா வழியில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அமைக்கின்ற ஆட்சி அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியாக இருக்குமே தவிர வேறு எந்த கூட்டணி ஆட்சியாகவும் இருக்காது.
என்பதை மிக தெளிவாக பொதுக்குழு உணர்த்தி இருக்கிறது. அதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள் மிக தெளிவாக உறுதியோடு சொல்லியிருக்கிறார். இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி அவதூறாக பேசுவதை வாடிக்கையாக வேடிக்கையாக செய்து வருகின்ற இந்த ஊடக மாபியாக்களும் எங்களுடைய அரசியல் எதிரிகளும் விடியா திமுக ஆட்சியின் உளவுத்துறையும் அதனுடைய வியூக வகுப்பாளர்களும் இன்றைக்கு அவதூறுகளை மட்டுமே அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு கூலிக்கு பேசுகின்ற சில வாய் வியாபாரிகள் அதை நாள்தோறும் விவாத களங்களில் இன்றைக்கு செய்தியாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் உணர்ந்ததால் தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நிலையிலும் நாங்கள் துரோகிகளை காப்பாற்றுகின்ற தன்மைக்கு போக மாட்டோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரிகளை மட்டுமல்ல துரோகிகளையும் ஒழிப்போம் என்ற உறுதியை எடுத்திருக்கிறது. அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள் பேசுகின்ற பொழுது பொதுக்குழுவே ஆரவாரத்தால் அதிர்ந்து நின்றது. அவருடைய எழுச்சிமிக்க அந்த கருத்துக்கள் ஒவ்வொரு தொண்டனுடைய உணர்ச்சியாக வெளிப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் ரீதியாக எதிர்ப்பதற்கு எதிரிகள் கண்ணில் தெரிகிறார்கள். ஆனால் துரோகிகள் உடனிருந்தே கொள்ளும் வியாதியை போல் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு அச்சுறுத்தலும் தொல்லையும் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோடு ஒழித்து கட்டுவோம் என்று கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் அவர்கள் மிக தெளிவாக தெரிவித்தார்கள். இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் ஒவ்வொருவரின் உணர்ச்சியாக அந்த பொதுக்குழுவில் இருந்தவர்கள் ஆரவாரத்தோடு கைகொட்டி வரவேற்றார்கள். இதைத்தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய அரசியல் எதிரிகளுக்கு மட்டுமல்ல, அரசியல் துரோகிகளுக்கும் இதை செய்தியாக சொல்ல விரும்புகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியில் இன்றைக்கு சில அரசியல் புரோக்கர்கள் இந்த கட்சியை ஆக்கிரமித்து விடலாம் என்று கற்பனை செய்து கொண்டு அதற்கு களம் அமைத்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த அரசியல் புரோக்கர்கள் யார் என்பதை அவர்கள் எவ்வளவு பெரிய இடத்தில் நண்பர்களாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. யார் எந்த நிலையில் அதை செய்தாலும் அதை சுக்குநூறாக உடைப்போம், உறுதியோடு எதிர்ப்போம் என்பதை மரியாதைக்குரிய சி வி சண்முகம் அவர்கள் தன்னுடைய கருத்தில் வெளிப்படுத்தினார்கள். இன்றைக்கு பலர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வலிமையாக்குகிறோம் என்று புறப்பட்டிருக்கிறார்கள். இப்படி புறப்பட்டவர்கள் கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அரசியல் வியூகத்திற்கு முன்னால், அரசியல் நடவடிக்கைகளுக்கு முன்னால் தங்களுடைய வீராப்பு காட்டி வீம்பு காட்டி வீணாய் போனவர்கள். அவர்களுடைய அரசியல் வியூகங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பின்னுக்கு தள்ளி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்பதற்கு தவறான வியூகத்தை வகுத்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மூன்றாம் முறை பிரதமராக நரேந்திர மோடி வந்தாலும் ஒரு மைனாரிட்டியாக ஆனதற்கு, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இடம் கூட கிடைக்காமல் போனதற்கு யார் காரணமோ அந்த நபர்கள் இன்றைக்கு மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக களம் அமைப்பதற்கு கட்சியிலிருந்து அகற்றப்பட்ட, வெளியேற்றப்பட்ட, தூக்கி வீசப்பட்ட, இன்றைக்கு கட்சிக்கு எந்த தொடர்பும் இல்லாத சில துரோகிகளை அரவணைக்க முற்பட்டிருக்கிறார்கள். அவர்களை அழைத்துக் கொண்டு டெல்லிக்கு போவதும், இங்கே இருந்து கொண்டு அவர்களை உற்சாகப்படுத்துவதும், அவர்களோடு உணவருந்துவதும் இன்றைக்கு சிலருடைய நடவடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த நிலையிலும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையாக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரனாக இருந்தாலும் மற்ற நிர்வாகிகள் அனைவரும் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களோடு இணக்கமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், உறுதியாக இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் குறுக்கு சால் ஓட்டுவ ஓட்டுகின்ற ஓட்ட நினைக்கின்ற, தன்னை மட்டுமே மையப்படுத்தி தமிழ்நாட்டு அரசியலை நிலைப்படுத்த முடியும் என்று நம்புகின்ற பாரதிய ஜனதா கட்சி வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறவில்லை என்றாலும் பரவாயில்லை, தான் யார் என்பதை காட்ட வேண்டும் என்று தனிமைப்படுத்தப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒரு சிலரும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் துரோகத்தின் காரணமாக அகற்றப்பட்ட ஒரு சிலரும் கூட்டு சேர்ந்து சதி செய்கிறார்களோ என்ற எண்ணம் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் மத்தியில் தோன்றிய காரணத்தால் நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டில் கால் ஊன்ற விடாமல் கடற்றிவிட்ட, தடுத்து நிறுத்திய அன்றைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள் மீண்டும் அந்த செய்வதற்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள் என்ற எண்ணம் தொண்டர்கள் மத்தியில் தோன்றுகிறது மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சில நண்பர்களே அதை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட துரோகங்களை எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை உணர்ந்திருக்கிறது என்பதைத்தான் பொதுக்குழுவில் இந்த பேச்சின் வழியாக வெளிப்படுத்தப்பட்டது. அதைத்தான் மரியாதைக்குரிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அதை போலவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், பொதுக்குழுவுக்கு தற்காலிக தலைமையேற்றிருந்த முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி அவர்களும் இந்த தேர்தலோடு எந்த விதத்திலும் எதிரிகளோடு மட்டுமல்ல துரோகிகளோடும் நாம் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என்பதை உறுதிப்படுத்தி அவர் பல நேரங்களில் இந்த கருத்துக்களை தெரிவித்திருந்தாலும் பொதுக்குழுவில் அவர் அந்த கருத்தை தெரிவிக்கின்ற பொழுது அது மக்களுடைய கருத்தாக மட்டுமல்ல கட்சி தொண்டர்களுடைய எண்ணமாகவும் அங்கு வெளிப்பட்டது. எந்த நிலையிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதையும் சந்திக்கின்ற ஆற்றலை பெற்ற கட்சி என்பது மட்டுமல்ல, கட்டமைப்பு பலமாக உள்ள கட்சி என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல, புரட்சி தலைவி அம்மா காலத்தை போல, புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்திலும் கழகம் வலிவோடும் பொலிமையோடும் ஆற்றலோடும் உறுதியோடும் எதையும் எதிர்கொள்கின்ற மன வலிமையோடும் இருக்கிறது என்பதை பொதுக்குழுவினுடைய பேச்சுக்களும் தீர்மானங்களும் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு நல்ல செய்தியாக சொல்லி இருக்கிறது. எல்லோரும் இந்த இயக்கத்தினுடைய வலிமையை, தொண்டர்களுடைய உணர்ச்சிகளை அண்ண அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தேர்தலை சந்திப்பதற்குரிய அத்தனை ஆயத்த பணிகளையும் முடித்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அதற்குரிய கட்சியினுடைய தொண்டர்களை முகவர்களாகவும் பணியாளர்களாகவும் அதை குழுவாகவும் அமைத்து ஒவ்வொரு பாக கிளையையும் உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்பதையெல்லாம் உணர்ச்சி பெருக்கோடு எடுத்து சொன்னார்கள். இறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் பேசுகின்ற பொழுது பல்வேறு செய்திகளை, பல்வேறு அரசியல் தெளிவுகளை ஏற்படுத்துகின்ற, எதிரிகளுக்கு அதிர்ச்சி தருகின்ற, துரோகிகளை துரட்டி அடிக்கின்ற பல்வேறு செய்திகளை அவர் சொன்னார். அப்படி சொல்லுகின்ற பொழுது அதில் தொண்டர்களுக்குரிய செய்தியாக அங்கே பார்க்கப்பட்டது என்னென்றால், இங்கே எதிரில் இருப்பவர்கள் நாளைய தினம் தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்குரிய வாய்ப்பை உருவாக்குவோம் என்று சொன்னார். இதுவரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில், புரட்சி தலைவி அம்மா காலத்தில் எப்படி ஒரு சாதாரண கடைநிலை தொண்டரும் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக உருவானார்களோ அதை போல ஒரு உத்தரவாதத்தை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இன்றைக்கு பொதுக்குழுவில் வழங்கினார்கள். அதுதான் தொண்டர்கள், எதிரில் இருக்கின்ற தொண்டர்கள், அமர்ந்திருக்கின்ற தொண்டர்கள், வெளியில் இருக்கின்ற தொண்டர்கள் இந்த சட்டமன்ற தேர்தலின் வழியாக எம்எல்ஏக்களாக வருவார்கள் என்ற செய்தியை, அமைச்சராக வரக்கூடும் என்ற செய்தியை அவர் தெளிவுபட சொன்னார்.
இது அரசியலில் எந்த கட்சியும் இதுவரை செய்யாத ஒரு சாதனை. இதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஒரு சாதாரண தொண்டனையும் சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி கொண்டிருக்கிறது. எனவே அந்த அந்த வழியிலிருந்து மாற மாட்டேன் என்பதை இன்றைக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தெளிவுபட தெரிவித்து, அதோடு நில்லாமல் உடனடியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடுகின்றவர்கள், போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள், தொண்டர்கள் அனைவரிடமிருந்தும் போட்டியிடுவதற்குரிய விருப்ப மனுக்களை பெறுகின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். வெளியிட்டவுடன் இல்லாமல் உடனடியாக களத்தில் இறங்கி இந்த பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை அந்த விருப்ப மனுக்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் அதை வழங்குகின்ற பணியையும் தொடங்கி வைத்திருக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பதினைந்தாம் தேதி நேற்றைக்கு தொடங்கிய இந்த விருப்ப மனுவில் ஒரு நாளில் மட்டும் ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஏழு விருப்ப மனுக்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் விருப்ப மனு தந்திருக்கிறார்கள். எட்நூத்தி எண்பத்தி எட்டு தொண்டர்கள், நிர்வாகிகள் தங்கள் விரும்புகின்ற தொகுதிகளில் போட்டியிட விருப்ப மனு தந்திருக்கிறார்கள். ஆக ஒரே நாளில் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஏழு பேர் இந்த விருப்ப மனுக்களை தந்திருக்கிறார்கள். இன்னும் தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த விருப்ப மனுக்கள் பெறுகின்ற நிலை தொடர் தொடர்கிறது. இது எதை காட்டுகிறது என்றால், புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பொதுக்குழுவில் இறுதி உரை ஆற்றுகின்ற பொழுது அந்த நிறைவுரையில் குறிப்பிட்டதை போல ஒரு சாதாரண சாமானிய கடைகோடி தொண்டனும் இந்த கட்சிக்காக உழைத்தால் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அதை செய்வேன் என்று சொன்னதோடு அதற்கு உடனடியாக களத்தில் இறங்கி வேட்பு மனுக்களை, விருப்ப மனுக்களை பெறுகின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார். இதன் வழியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தொண்டன் பொதுச் செயலாளராக முடியும், ஒரு தொண்டன் முதலமைச்சராக முடியும், ஒரு தொண்டன் அமைச்சராக முடியும், ஒரு தொண்டன் தான் சட்டமன்ற உறுப்பினராக முடியும் என்பதை இன்றைக்கு மீண்டும் ஓங்கி ஒலித்திருக்கிறது. அதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களிடம் ஏற்கனவே எழுந்திருந்த எழுச்சி இன்றைக்கு கூடுதலாக உணர்வோடு, இன்றைக்கு நம்முடைய கட்சி என்ற உரிமையோடு இன்றைக்கு ஒவ்வொரு தொண்டனும் களத்தில் இருக்கிறார்கள். அதனுடைய வலிவும் பொலிவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பது மட்டுமல்ல, எங்களுடைய எதிரிகளையும் துரோகிகளையும் வீழ்த்துவோம், அவர்களை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவோம் என்ற செய்தியை இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலுக்கு செய்தியாக்கி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பொதுக்குழுவில் பேசுகின்ற தலைவர்கள் சொன்னதைப் போல நாங்கள் எந்த காலத்திலும் ஊடகங்களை நம்பி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி அரசியல் நடத்தவில்லை. எந்த கருத்து கணிப்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்று எந்த தேர்தலிலும் சொன்னதில்லை. அதனால் இந்த தேர்தலில் புரட்சி தலைவி அம்மா அவர்களையே வெற்றி பெற மாட்டார்கள் என்று சொன்ன இந்த மீடியா மாஃபியாக்கள் புரட்சி தமிழரை எப்படி சொல்லுவார்கள் என்று சொன்னது உண்மை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இன்றும் பாராமுகமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான செய்திகளை இந்த ஊடக மாஃபியாக்கள் யாரிடமோ பெற்ற கூலிக்காக ஓங்கி உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளோ தொண்டர்களோ அச்சப்படவில்லை. எங்களுடைய துரோகிகளையும் எதிரிகளையும் வீழ்த்தி மீண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைப்போம், வென்று காட்டுவோம் என்பதை இந்த பொதுக்குழுவின் வழியாக இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் உணர்த்தி கொண்டிருக்கிறது. அதை மக்கள் உணர்கின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விடியா ஸ்டாலின் ஆட்சியை ஒழித்து கட்டும். தமிழ்நாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை மீண்டும் அமைப்போம் என்பதை இன்றைக்கு உலகுக்கு ஓங்கி உரைக்கிறது, உணர்த்துகிறது. இதை எதிர்கொள்கின்ற மன வலிமையற்ற, இதை எப்படியாவது திசை திருப்பி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவதற்காக சில அரசியல் துரோகிகள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைக்கின்ற திமுகவோடு கள்ள உறவு வைத்துக் கொண்டு அனைத்து தனக்கு கிடைக்காத பதவி எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கக்கூடாது என்று இந்த கழகத்தை அழிப்பதற்கு, சிதைப்பதற்கு துடிக்கிறார்கள். அவர்களை இந்த தேர்தலோடு கூண்டோடு வெளியேற்றுவோம், அவர்கள் அரசியல் அத்தியாயத்தை முடித்து கட்டுவோம் என்பதுதான் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய சூளுரையாக, சபதமாக இருக்கிறது. அதை செயல்படுத்தி காட்டுகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. இன்னும் ஒரு நூ நூற்றி இருபது நாட்களுக்குள் இதற்கு ஒரு முடிவு வந்துவிடும். எனவே தமிழகம் மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை பெறும். அவர் கொண்டு வந்த நல்வாழ்வு திட்டங்கள் மீண்டும் தமிழகத்தில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் செயல்படுத்துவார்கள் என்ற உத்தரவாதத்தோடு மக்கள் தேர்தலை எதிர்கொண்டு காத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமை தலைமையில் மக்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொண்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்து தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை நாம் பேசுவோம். அதற்கு இந்த நியூஸ் ஆஃப் தமிழ்நாடு செய்தி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து அதில் உங்களுக்கு பிடித்தமான கருத்துக்கள் இருந்தால் லைக் செய்து உங்களுடைய விருப்பங்களை பதிவு செய்யுங்கள். இதை நீங்கள் ஆதரிக்க வேண்டும், ஆதரிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.